மக்களே, welcome to Shamaaya vlog channel. மழை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்றாப்புல ஒரு சிம்பிளான ஈஸியான ஹெல்த்தியான நாட்டுக்கோழி சூப் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல கோழியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி சூடாக சூடாக அந்த ஆயிலெலாம் பாருங்கள் பிரிஞ்சு வருது. இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறோம்.
கொக்கி போடும் விழி கொத்தி போகும் இதழ் நித்தம் கோலமிடுமா?
சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இதில் மஞ்சத்தூள்,
மக்கள் யாவரையும் அன்பில் ஆளுகிற உன்னை போல வருமா?
பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க.
வெளிவேஷம் போட தெரியாமல் எனதாசை கூட தருமாறும் பல கோடி பேரின் அபிமானம் உனக்காக ஏங்கும் நிதானம்.
நல்லா கொதித்து வரணும். தேவைக்கு ஏற்ப கல் உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகு ஜீரகத்தூள் வறுத்து நுணுக்கி வச்சுருக்கேன், அந்த பவுட்ரு தான் நான் சேர்த்துக்கிறேன்.
நீ என் நாடு, நான் உன்னோடு மெய்தானே இது.
இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், கறி நல்லா வெந்து வந்திருக்கு.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா?
லாஸ்ட்டாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி இறக்கிற வேண்டியதான்.
அந்த நேரம் அன்பு நேரம், அன்பு போல கூடாதா?
நம்மளுடைய ஹெல்த்தியான நாட்டுக்கோழி சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.
கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் எல்லை மீற கூடாதா?
பாய்.
இந்த நேரம் இன்ப நேரம் இன்னும் கொஞ்சம் நீளாதா?